ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி சனிக்கிழமை. இந்த நல்ல நாளில் ஒரு முக்கியமான பதிவுக்காக தான் இந்த வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நான் கோவிலுக்கு போகும்போது கடைக்காரனை வந்து சொன்னாங்க, அவங்கக்கிட்ட தான் நான் எப்போவும் மஞ்சள் குங்குமம் வாங்குவேன். நீங்கள் வந்து கோவிலுக்கு போகும்போது விளக்கு வந்து புதுசாக வாங்கிட்டு போங்கம்மா, அங்கே இருக்கிற விளக்கை வந்து ஏற்றாதீங்க, அது வந்து இன்னொருத்தவங்க ஏற்றுனது, அவங்களுடைய கர்மாவை குறைக்கிறதுக்காக அவங்க ஏற்றுனது, அதை போய் நீங்கள் திரும்ப சுத்தம் பண்ணி ஏற்றுனீங்கன்னா அதனால வந்து நமக்கு வந்து எந்த பலனும் கிடையாதுன்னு சொன்னாங்க. இது வந்து ஏற்கனவே ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது எப்படி சொன்னாங்கன்னா, பகவான் வந்து நம்மளால் வந்து எல்லாராலையும் தங்கம் வெள்ளி பித்தளை இதில் வந்து ஏற்ற முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் நீ வந்து மண்ணால் செஞ்ச ஒரு விளக்குல நீ வந்து என்னை வந்து வழிபட்டாலும் நான் வந்து அதை ஏற்றுக்குவேன், அன்போடு ஏற்றுக்குவேன். அதனால் வந்து நீ வந்து எனக்கு தினமும் வந்து நம்ம வந்து மாற்றணும், பயன்படுத்தணும். ஏன்னா மண்ணுங்கிறது பஞ்சபூதங்கள் அடங்கின ஒரு விஷயம். அது வந்து பார்த்திங்கன்னா தினமுமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதை வந்து எல்லாராலையும் தினமுமே வந்து எளிமையாக வாங்க முடியும். நம்ம வாரத்தில் ஒரு நாள் தான் கோவிலுக்கு போகிறோம். அந்த நாளைக்காவது நம்ம புதுசாக அகல் விளக்கு வாங்கி அதில் வந்து விளக்கேற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது ஒன்று உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி யாராவது நம்ம பக்கத்தில் இருக்க கோவிலில் வந்து நம்ம ஏற்றுறோம் அப்படின்னா, ஏற்கனவே ஏற்றுனவங்க ஏற்றின விளக்கு நம்ம ஏற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை மாற்றிக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது நம்ம வந்து வெல்லம் வந்து வீட்டில் வாங்கி வச்சுட்டு நம்ம கை சூட்லேருந்து எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா குலதெய்வங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம வீட்டில் ஒரு ஆள் மாதிரி. அப்படிப்பட்ட அந்த குலதெய்வத்துக்கு நம்ம வீட்டில் இருந்து வெல்லம் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி நம்ம வந்து வீட்டில் பூக்கிற பூக்கள், அந்த செவ்வரளி மலர், அந்த ரோஜா பூ, மல்லிகை, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் தொடுத்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறது தவறு கிடையாது. ஆனால் எல்லா பொருட்களையும் பழசில் வந்து வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போகாமல் புதுசாக வந்து அம்பாளுக்கு வார வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம கையால் ஒரு பத்து ரூபா செலவு பண்ணி மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம மாங்கல்யத்துக்கும் அது ரொம்ப ரொம்ப நல்லது. அம்பாளும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கோவில் விதிமுறைகள் படி என்னவோ அதை ஃபாலோ பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் சில நேரங்களில் அந்த தீ விபத்து வந்து ஏற்படுறதுனால அதனால வந்து பார்த்திங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ட்ரேல வந்து விளக்கு வச்சுருப்பாங்க, அதில் வந்து ஏற்றுங்கன்னு சொல்லியிருப்பாங்க, தீபம் ஏற்றும் இடம்னு. ஆனால் சில பேர் சிலைக்கு முன்னாடியே வந்து போய் ஏற்றுவாங்க. அது வந்து தவறான விஷயம். கோவில் ஆகம விதிப்படி என்ன சொல்கிறாங்களோ அதுபடி ஃபாலோ பண்ணுறது தான் கோவிலுக்கும் நல்லது, சுவாமிக்கும் நல்லது, நமக்குமே நல்லது. ஏன்னா கோவில் போகிறதே வந்து நம்ம பாவத்தை தொலைக்க தான். அங்கே போய் நம்ம வந்து பாவத்தை செய்யக்கூடாது. இப்போ நம்ம பேக்கெட்டில் இருக்க எண்ணெயை வந்து ஊற்றி விளக்கேற்றுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணெய்க்கு ஏற்றும் போது தட்டில் அடியில் ஒரு தட்டு வச்சுட்டா அது வந்து எண்ணெய் வந்து கீழே சிந்தாது, யாரும் வந்து கால் இடறி கீழே விழ மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம கவனமாக இருந்தோம் அப்படின்னா கடவுளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார். அடுத்தவங்களுக்காக ஒரு நிமிஷம் நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னு நான் கடவுளுக்கு தெரிஞ்சாலே நமக்கு எல்லா நல்ல பலன்களும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் கோவிலுக்கு போகும்போது செவுத்துல வந்து எண்ணெயை தடவுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாமல் கையில் எப்போவுமே கோவிலுக்கு போகும்போது ஒரு துணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க, அது வந்து கை துடைக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி நீங்கள் வந்து அன்னதானம் வாங்குறீங்க, உங்களால் சாப்பிட முடியும்னா கையில் வாங்கி சாப்பிடுங்க. இல்லையா உங்களால் முடியல அப்படின்னா கீழே எல்லாம் கொட்டாதீங்க. வாங்காமல் இருக்கிறதே நல்லதுன்னு சொல்லுவேன் என்னைய கேட்டால். ஏன்னா அதை வாங்கி கீழே கொட்டுறதுங்கிறது பெரிய பெரிய பாவம். அதே மாதிரி இப்போ சமீபத்தில் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தம்பதியினர் வந்து அசைவ உணவு சாப்பிட்டு ஆகம விதியை மீறி பண்ணதுனால எவ்வளவு பெரிய வேலை கோவிலுக்கு திரும்ப வந்து தீர்த்தம்லாம் தெளித்து சுத்தம் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து சாமி வந்து என்ன நம்மளை கேட்க போகுதா, அது வந்து நம்மளை வந்து நேரில் வந்து பார்த்து பேச போகுதா அப்படின்னு ஒரு அசால்ட்டு தனத்தினால நீங்கள் வந்து ஏதாவது பண்ணுனீங்கன்னா அதனுடைய கர்மாவை வந்து அனுபவிக்கும் போது ரொம்ப ரொம்ப நம்ம கஷ்டப்படணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. ஆன்மீகம் என்பது ஆண் ஆன்மாவை லயப்படுத்துவதற்காக நம்ம செல்கிற இடம்தான் ஆலயம். அந்த ஆலயத்தை சுத்தமாக வச்சுக்கிட்டா நம்ம ஆன்மாவும் சுத்தமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இனிமேல் வந்து இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுவோம். கோவில் விதிமுறைகளை மீறி எதுவும் செய்யாமல் இருப்பது சுவாமிக்கும் நல்லது, நமக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.